பெரும்பாலான மக்கள் ஒரு நேர்மையாக நீதியாகத்தான் சில விடயங்களை முன்வைக்கின்றார்கள். ஆனால் அந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவம் கிருஷ்ணாவுக்கு இருக்கவில்லை. இந்த நிலையில் தான் கிருஷ்ணா ஒரு காணொலியை பதிவு செய்கின்ற போது அந்த காணொலியில் வருபவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக கதைப்பது, அல்லது வாகனத்திற்குள் அவர்கள் பயணிக்கின்ற போது வாகனத்திற்குள் வைத்து எனக்கு கொங்கிரீட் போட வேண்டும், காசு வேண்டும், நீ உதவி செய்வது போல நிற்கிறியா என்று அவர்கள் செல்பவரை கேட்கின்ற போது அவர் எப்படி நீ நடித்து காட்டுவாய் என்று கேட்கின்ற போது ஐயோ அம்மா நான் சாப்பிடவில்லை என்று கூறுவது, இது எல்லாம் அவர்களை கேலிக்குள்ளாக்குகின்ற செயற்பாடு. ஆகவே உங்கள் மனதில் ஒரு சேவை எண்ணம் இல்லை என்பதை உணர்த்துகின்ற ஒரு செயற்பாடாகவே அமைகின்றது. அதில் சிறுமி காணொலிக்கு வரமாட்டாவா என்று அகங்கார குரலில் பேசுவது, ஆதிக்கம் செலுத்தும் வகையில் பேசுவது, வீட்டுக்கு சென்று அநாகரிகமாக நடந்து கொள்வது, இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் முகம் சுளிக்க வைக்கின்ற வகையிலே இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான சம்பவங்களை ஏற்கனவே பலர் சுட்டிக்காட்டியிருந்த போதிலும் அதனை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பான்மை கிருஷ்ணாவிற்கு இல்லை. அவர்களை மிரட்டுவது, அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுவது, இவ்வாறான சம்பவங்களில் அவர் ஈடுபட்டார். இதனை கண்கூடாகவே பலர் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். பலர் ஆதாரங்களை வெளிப்படையாகவே முன்வைக்கின்றார்கள். அதை தவிர அவர் மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுகிறது. நான் அனுப்பிய காசு போய் சேரவில்லை என்றும்.